முத்தழகு குழந்தை இல்லாம வெளிய போயிருக்கா. தனத்துக்கிட்ட குழந்தைய ஒப்படைச்சிருக்கா. ம் மைக்கேல், ரொம்ப thanks.
மேடம். சரிங்க மேடம்.
இதுவே பெரிய ஹெல்ப் எனக்கு. அப்படியே எனக்கு இன்னொரு ஹெல்ப்பும் வேணும்.
சொல்லுங்கள் மேடம்.
ஆ, முடிஞ்சா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே கரப்ட் பண்ணிடுங்க. இருங்க, இந்தாங்க பணம்.
மேடம்.
உங்களால முடியும்.
Thank you madam. நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் மேடம்.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
Thank you madam.
ஊம குசும்பி மாதிரி இந்த தனம் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணிருக்கா. அப்போ முத்தழகுக்கு நாங்க குழந்தைய மாத்தன விஷயம் தெரியும். ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சிருக்கா.